ஓம் சாந்தி. நான் ஒரு ஆத்மாவாக சிரேஷ்ட பாக்கியத்தின் நினைவில் முழுமையாக நிலை பெற்று என் சக்திசாலியான சொரூபத்தை எப்போதும் உணர்ந்து வாழ்கிறேன். என் சிரேஷ்ட பாக்கியம் என்பது அனாதியான உண்மையான ஆத்மஸ்வரூபத்தின் தெளிவான நினைவே என்பதை நான் ஆழமாக உணர்கிறேன். நான் அன்பு நிறைந்த ஆத்மாவாக இருப்பதை உணர்ந்து அந்த அன்பை என் இயல்பாக அனுபவிக்கிறேன். ஞானம் எனும் ஒளி என் புத்தியில் பிரகாசித்து தூய்மை என் உள்ளத்தின் நிலையான சுவாசமாக இருந்து ஆத்மாவின் அடிப்படை நிலையில் ஒன்றிணைந்து என்னை நிலைத்ததாக மாற்றுகின்றன. சிரேஷ்ட பாக்கியத்தை நான் சதா நினைவில் வைத்திருப்பதால் என் சொரூபம் சக்தியால் நிரம்பியதாக உணர்ந்து உடனே பார்வையாளராக நிலை பெறுகிறேன். நான் இயல்பாக உயர்ந்த நிலையில் இருக்கிறேன். என் பார்வை தானாகவே கருணையுடனும் சமநிலையுடனும் மாறுகிறது. மாயா எந்த வடிவில் வந்தாலும் அது தற்காலிகம் என்றும் என் உண்மையான சொரூபம் நிலையானது என்றும் நான் அறிகிறேன். பயம் என்னை அணுக முடியாது. பதட்டம் என்னை கட்டுப்படுத்த முடியாது. குழப்பம் என்னை ஆட்கொள்ள முடியாது. நான் உள்ளிருந்து உறுதியான ஆத்மாவாக இருப்பதால் வெளிப்புற சூழ்நிலைகள் என்னை அசைக்க முடியாது.
என் சக்தி நிலைத்திருப்பதால் செயலில் துல்லியம் வருகிறது. சொற்களில் மென்மை வருகிறது. எண்ணங்களில் தூய்மை வருகிறது. நான் உள்ளிருந்து அமைதியாக இருக்கிறேன். உண்மையான சக்திசாலியான சொரூபம் அனுபவிக்கிறேன். இந்த நிலையே என்னை சூரிய வம்சத்தின் பதவியின் அதிகாரியாக உருவாக்குகிறது. அது எதிர்காலத்தின் உரிமை மட்டுமல்ல, இன்றைய நிலையின் அடையாளம் என்பதையும் நான் உணர்கிறேன். நினைவில் இருப்பதே என் மிகப்பெரிய முயற்சியாகிறது. சிரேஷ்ட பாக்கியத்தின் நினைவு என் வாழ்க்கையின் மையமாக மாறுகிறது. தெய்வீக சக்திகள் ஆத்மாவில் ஆழமாகவும் வெளிப்படுகின்றன. சகிப்புத்தன்மை அதிகரிக்கிறது. தீர்மான சக்தி தெளிவடைகிறது. நான் தேவதை அனுபவத்தில் லேசான ஒளி உடலுடன் இருப்பதை உணர்கிறேன். எந்த சுமையும் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் சுதந்திரமாக இருக்கிறேன். மனதில் சத்தமில்லை, புத்தியில் குழப்பமில்லை. நான் பார்வையாளராக இருப்பதால் அனைத்தையும் தெளிவாக பார்க்கிறேன். நான் செய்பவை எல்லாம் இயல்பாக சேவையாக மாறுகிறது. என் இருப்பே ஒரு தெய்வீக செய்தியாகிறது. எதிர்காலம் பாதுகாப்பாகிறது. நிகழ்காலம் சக்தி அடைகிறது. கடந்த காலம் முற்றுப்புள்ளி அடைகிறது.
வரதானத்தின் ஒவ்வொரு அர்த்தமும் என் அனுபவமாகி நான் சதா சக்திசாலியான சொரூபத்தில் நிலைத்திருந்து தந்தை சிவபாபாவின் அன்பில் முழுமையாக பாதுகாக்கப்பட்டு சிரேஷ்ட பாக்கியத்தின் நினைவுடன் நம்பர் 1 அதிர்ஷ்டசாலி ஆத்மாவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஓம் சாந்தி.